Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 5/11/2025 புதன்கிழமை காலை 9:20 வரை அஸ்வினி நட்சத்திரம், பின் பரணி நட்சத்திரம். 85 8 சனி, 5 புதன். இந்த இரண்டுக்கும் வெவ்வேறு குணங்கள். சனி நிதானம், அவசரப்படாத ஒரு குணம், தீர்க்கமான எண்ணம், யாராலும் கண்டுகொள்ள முடியாத அளவுக்கு ஒரு ரகசிய காப்பாளன் சனி. புதன் அப்படி அல்ல. வாயை திறந்தால் விவித பாரதி பேசிக்கொண்டே இருப்பான். அவனுக்கு சாப்பாடு முக்கியமா பேச்சு முக்கியமா என்று சொன்னால் பேச்சு தான் முக்கியம். உள்ளத்தில் உள்ளதை பூரான் கொட்டி விடுவான், ரகசியம் காக்க மாட்டான். ஆயினும் புத்திசாலி. இந்த இரண்டு குணங்கள், அமைதிக்கு சனி, ஆர்ப்பாட்டத்துக்கு புதன் வைத்துக் கொள்ளலாம். இந்த இரண்டும் இணைந்தால் எப்படி இருக்கும்? உழைப்பு, கடின உழைப்பு. இந்த உழைப்பால் நாம் பெறுவது இரண்டு. ஒன்று, வாழ்க்கை நடத்த லாபம், பணம் உழைப்பால் வரும். இன்னொன்று, உழைப்பு தருகின்ற சிரமம், கஷ்டம். இந்த இரண்டும் ஒருங்கே கிடைக்கும். கஷ்டப்பட்டால் தானே வாழ முடியும், கஷ்டப்பட்டால் தானே காசு கிடைக்கும். ஆனால் இந்த 85 என்ன செய்கிறது? உழைப்பால் நாம் அடையும் சிரமத்தை குறைக்கக்கூடியது, இல்லாமல் செய்யக்கூடியது. அப்படி இல்லாமல் செய்வதற்கு என்ன உபாயத்தை அது கையாளும்? ஏதேனும் ஒரு ரகசியத்தை காட்டி அந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள நாம் துடியாய் துடித்து முயன்று கடைசியில் ரகசியத்தின் முடிச்சை அவிழ்த்து நமக்கு சந்தோஷம் ஊட்டி சிரமத்தை குறைக்கிறது. இதுதான் வாடிக்கை. இந்த வேலையை மிக அருமையாக செய்யக்கூடியது இந்த 85.
85 என்ற எண் கோலோச்சும் இடத்தில் உழைப்பு மிதமிஞ்சி இருக்கும். ஆனால் அந்த உழைப்பால் அடைய வேண்டிய கஷ்டம் சிரமம் வெகுவாக குறையும். இந்த ஒரு அற்புதத்தை தரக்கூடியது இந்த எண். நாம் சிறு வயதில் ஒன்று படித்திருப்போம். வயற்காட்டில் ஒருவன் ஏற்றம் இறைக்கிறான். கம்பன் மகன் அதன் வழியாக போகிறான். அவன் ஒரு பாட்டை பாடுகிறான். ஏற்றம் இறைத்து கொண்டே ஒரு பாட்டை பாடுகின்றான். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே. அடுத்த அடி முடிவதற்குள் ஒரு அழைப்பு வருகிறது. அவன் சென்று விடுகிறான். அடுத்த வரி என்னவென்று இவனுக்கு தெரியவில்லை. என்னென்னவோ போட்டு பார்க்கிறான், வார்த்தைகளை அமையவில்லை அதற்கு பொருத்தமாக. அடுத்த நாள் சென்று பார்க்கிறான். அதே பாட்டை அவன் பாடுகிறான். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே என்று முடிக்கிறான். ஒரு ரகசியம் வெளிப்பட்டு விட்டதல்லவா? இவன் சிரமப்பட்டான் ஒரு ரகசியத்தை அறிந்து கொள்ள. ரகசியம் அறிந்ததும் சந்தோஷப்பட்டான். பட்ட கஷ்டம் தெரியவில்லை. இதுதான் 85. 85 ஒரு இடத்தில் இருந்தால் அந்த இடத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், சந்தேகமே இல்லை. அதேபோல் அந்த கஷ்டம் மறைகின்ற அளவுக்கு ஒரு சந்தோஷமும் ஏற்படுத்தும். இந்த ஒரு அற்புதம் இந்த 85 செய்யும் பணி. கடினமான வேலைகள் நடக்கின்ற இடத்தில் இந்த 85ஆம் எண் வருகிறார் போல் பெயர் அமைத்து கொண்டால் இந்த நன்மை நடக்க வாய்ப்பு உண்டு. அன்பர்களே, இப்படி ஒவ்வொரு எண்ணும் இணைவதால் அவைகள் ஏற்படுத்தும் குணங்கள் நடக்கத்தான் செய்கின்றன. அதை நாம் உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் அல்லது நமக்கு ஏற்றாற்போல் ஒரு எண்ணை அமைத்து கொள்ள வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு தனி பெருமையுடன் இன்று நீங்கள் திகழ்வீர்கள். இந்த பெருமையை ஏற்படுத்தி கொடுப்பது உங்கள் பேச்சும் உங்கள் செயலும்.
ரிஷபராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அருமையாக எடுப்பீர்கள். இன்று நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்கள் வரலாம், இந்த வேலையை செய்தால், எனவே நாம் இப்படி செய்ய வேண்டும் என்று கணித்து அதன்படி நடந்து நாளைய தீமை பாதிக்காத வகையில் உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு, பெருமை உண்டு, மதிப்பு கூடும். செய்ய வேண்டிய ஒரு வேலையை எந்த விதமான குறையும் இன்றி செய்து இந்த பலன்களை அடைவீர்கள். கடகராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானம் நன்றாக வலுத்து காணப்படுகிறது. உங்கள் திறமையை காட்ட வேண்டிய விதத்தில் காட்டி யார் பயனடைகின்றார்களோ அவர்களால் நீங்கள் பயனடையும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு நெறிப்படி அதை முறைப்படி ஆற்றி ஒரு தூய பணியை செய்து அதன் மூலம் உங்கள் பெருமையை நீங்கள் வளர்த்து கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசினால்தான் நமக்கு நல்லது நடக்கும். இதை நன்றாக அறிந்து வைத்திருக்கின்ற நீங்கள் இன்று பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டியதை பேசி பெற வேண்டியதை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டா என்றால் உண்டு. அதற்கு உண்டான பலன் கிடைக்குமா என்றால் கிடைக்கும், அமோகமாக கிடைக்கும். இன்று நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். கஷ்டப்பட்டு ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். நல்ல நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வீடு தேடி மதிப்பு வரும், மரியாதை கிடைக்கும். மறுபாதி வேறு வழியின்றி அனாவசியமான அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள். மறுபாதி நீங்களே எதிர்பார்க்கா லாபங்கள். நல்ல நாள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நல்ல புத்திசாலித்தனத்துடன் உங்கள் முழு திறமையையும் நீங்கள் காட்டி செய்யும் வேலையை சிறப்பாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள். கும்பராசி அன்பர்களே, ஒன்றே செய்க நன்றே செய்க என்ற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைய தினம் கடும் முயற்சியுடன் ஒன்றே செய்கின்றீர்கள், அதுவும் நன்றே செய்கின்றீர்கள். அது நல்ல பலனையும் கொடுக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இன்று ஒரு கஷ்டத்தை பார்த்து மனம் இறங்கி ஒரு சில பேச்சுக்களை பேசி அந்த பேச்சால் சில அவஸ்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.